படம் டீட்டெயிலாம் இல்லை, நல்லா இருக்குது படம். முன்ன இருக்கிற பாலா படம் மாதிரியே இப்போவும் சூப்பராக இருக்குது. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
பாலா படத்தை எந்த படத்தோட கம்பேர் பண்ணலாம்?
இது வழக்கமாக இருக்கிற படம் மாதிரி தான், எந்த படத்தையும் கம்பேர் பண்ண வேணாம். பாலாவோட இதே தெரியும்ல நமக்கு, பார்த்துருக்கோம்ல, அதே மாதிரி தான்.
இந்த ட்ரெய்லரில் தானே ஒரு கையில் பிள்ளையார் ஃபோட்டோ, ஒரு கையில் பெரியார் ஃபோட்டோ வச்சுட்டு வராரு.
ஆமாம், அது இன்ட்ரோடக்ஷனுக்காக வர்றது. அது மற்றபடி படத்தில் அதுக்கான இதெல்லாம் இல்லை. அது ஒரு இன்ட்ரோவுக்காக அது இது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
நல்லா தான் இருக்குது படம். படம் சூப்பராக இருக்குது.
வழக்கமான பாலா படங்கள் மாதிரி இருக்கு.
அருண் விஜய் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக இருக்குது. ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு.
எந்த மாதிரியான கதை இது?
இது வந்து இந்த இதுதான் ஊனமுற்றவர்கள் பற்றி கதை தான். அது ஊனமுற்றவர்கள் வந்து இந்த அகைன் செக்ஷுவலிசம் அதை பற்றி பண்ணுற படம் தான். பாலா ஸ்டைலில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
ஆக்சுவலி இது வந்து பாலாவோட படமே கிடையாது. பாலாவோட படத்தை தாண்டி இது ஒரு கண்டென்ட்டுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவரோட எல்லா படமும் நம்ம பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அப்படியே அந்த கலர் கிரேடிங்லாம் ஒரே மாதிரியே இருக்கும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். இதில் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு இது மட்டும்தான் கொண்டு வந்திருக்காரே தவிர மற்றபடி கண்டென்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது பார்க்க வேண்டிய படம், எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இது வந்து படத்தை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல, எல்லாருமே வந்து தேட்டரில் பாருங்கள்.
நல்லா இருந்தது. ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப சின்ன கம்மி, சீக்கிரம் முடிஞ்சிட்டா மாதிரி இருக்குது. எண்டிங் கொஞ்சம் நல்லா காட்டியிருந்துருக்கலாம். பட் படி நல்லா தான் இருந்தது.
படங்கள் மாதிரி இருந்துச்சா?
இல்லை, பாலா படம் மாதிரி இல்லை. ஆனால் ரொம்ப சென்டிமெண்ட்டாக தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்.
பரவாயில்ல, பாலா படம் எப்படியே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம்.
இன்னும் ஷார்ட்டாக இருக்கு.
ஆமாம், ஷார்ட்டாக இருக்குது, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. கதை ஒன்றும் ஷார்ட்டாக தான் இருக்குது.
படம் வழக்கமான பாலா படங்கள் மாதிரி இருக்கா? இது
கொஞ்சம் தான் இருக்குது. அதான் அந்த பெண்களுக்கு எதிராக தான் எடுத்துட்டு நடக்கிறவங்கள தண்டிச்சிருக்க மாதிரி காட்டிருக்காரு.
அருண் விஜயோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் சின்னதாக இருக்குது, அதனால தான் கதை கம்மியாக இருக்குது. கதை கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கதை இருக்கணும். பாட்டெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
படம் நல்லா இருக்குங்க சார், போயிட்டுருக்கு. ஆஸ் யூஷுவல் பாலா ஃபிலிம், அந்த டிப்பிக்கல் பாலா ஃபிலிம் மாதிரி தான் இருக்குது. போகுது, ஃபஸ்ட் ஹாஃப் போகுது, செகண்ட் ஹாஃப் போகுது, இருக்குது, நல்லா இருக்குது. அந்த ஒரு ஆஸ் யூஷுவல் சோசியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சோசியலாக நம்ம நாளுக்கு நாள் நடக்கக்கூடியதான், கண்டெம்பரரியாக இருக்கிறதுக்கு தான் ஒன்று தான், எல்லோரும் கடந்து வர்ற ஒன்று தான். ஆனால் படம் பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், பார்க்கறது நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
அருண் விஜயோட நடிப்பு எப்படி இருக்கு?
அவர் ப்ளஸ்ஸே அவர் மட்டும்தான். புதுசாக ஒரு முயற்சி கையாண்டிருக்காங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம் இருக்குது அதில், நல்லாயிருக்கு.
ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாமா?
ஃபேமிலிக்கு பார்க்கலாம். ஃபேமிலின்னு மோஸ்ட்டாக சொல்ல முடியாது. 18+ ஹெவியாக இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இருக்குது.
அந்த மாதிரி ஓ, இருக்கு. குழந்தைங்களாம் பார்க்கலாமா வந்தா?
ஃபைட் சீன்ஸ் ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப வல்கராக இருக்கிற மாதிரி இருக்குது.
Okay okay.
அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சரி.
இங்கே படத்தை பற்றி சொல்லணும். இதெல்லாம் வந்து அதை பற்றிலாம் விட்ருங்க. இந்த வந்து கடவுள் இருக்குது இல்லை அதெல்லாம் விட்ருங்க. எல்லா மதத்தை பற்றியும் சமமாக தான் சொல்லியிருக்காங்க. ஆண்களோட வக்கர புத்தியை பற்றி தான் இதில் வந்து பேசப்பட்டிருக்கு. ஊனமுற்றவங்களையும் நம்ம வக்கரமாக பார்க்குறேங்கிற ஒரு விஷயத்தை தான் இதை ஒரு டாப்பிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? வேறு ஒரு விஷயமும் இல்லை.
நடிப்பு எப்படின்னா
இதில் வந்து எல்லாரோட நடிப்பும் வேறு லெவலில் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஹீரோயின் மட்டும் எதுக்காக கொண்டு வந்தாங்கங்கிற மாதிரியே இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வந்து எல்லாரோட கேரக்டரும் வேறு மாதிரி அடுத்த லெவலில் போயிருக்கு. மிஸ்கின் வந்து சொல்லவே வேண்டாம், அவர் பிச்சு உதறிட்டார்.
ஓகே.
படம் சூப்பராக இருக்குண்ணா, ரொம்ப எல்லாம் வந்து பார்க்கலாம்.
படத்தில் மெயினாக என்னென்ன கதை என்ன சொல்கிறாங்க?
கதையோட கான்செப்டே அதான். அதாவது ஊனமுற்றவங்களை யாரும் அந்த மாதிரி பார்க்க தேவையில்ல. அது மாதிரி மொத்தமாக எல்லாருமே அப்படி பார்க்க தேவையில்ல.
ஊனமுற்றன்னு இல்லை, எல்லாரையுமே பார்க்கக்கூடாது, யாரையுமே பார்க்கக்கூடாது.
எல்லாருமே எப்படி சொல்கிறதுனா, ஒரு அந்த மாதிரி ஒரு கெட்ட புத்தி வச்சுக்கூடாது, அதை வந்து நல்ல மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு நான் பாலா. அதனால தானே
இது வழக்கமான பாலா படங்கள் மாதிரி இருக்கானே.
அந்த மாதிரி தாண்ணா இருக்குது வழக்கமான பாலா படம்.